நம்ம எப்படிப்பட்ட பிரசங்கத்தை கேட்கணும் ஆசைப்படுகிறோம் அப்படின்னா, நான் உன்னை வாலாக்காமல் தலையாய் மாற்றி உன்னை கீழாக்காமல் மேலாய் மாற்றுவேன், நீங்கள் பலுகி பெருகி தேசத்தை சுதந்தரிப்பீர்கள். இப்படிப்பட்ட செய்திகளை கேட்க நாம் ஆசைப்படுகிறோம். இயேசு பண்ணின முதல் பிரசங்கம் என்ன பிரசங்கம் அப்படின்னா, மனம் திரும்புங்கள், மனம் திரும்பு, மனம் திரும்பு, பரலோக ராஜ்யம் சமீபித்திருக்கிறது. யோவான் ஸ்நானகனுடைய பிரசங்கம் என்ன பிரசங்கம்? மனம் திரும்பு. அங்க இருக்கிற ஞானஸ்தானம் எடுக்க வந்திருக்கிறவர்களை பார்த்து யோவான் ஸ்நானகன் சொல்றான், இல்ல பாம்புக்கு பிறந்த பயலுகளா அப்படிங்கிற நம்ம ஊர் பாஷையில. அங்க டீசெண்டா பைபிள் இருக்கிறது, விரியன் பாம்பின் குட்டிகளே அப்படின்னு, மிஸ்டர் விரியன் பாம்பின் குட்டிகளே. நம்ம ஊர்ல சொல்ல போனா, இல்ல பாம்புக்கு பிறந்த பயலுகளா, எல்லாம் பாம்பு பயலுகளா இருக்கிறிய, அப்படி விஷம் முடிச்ச பயலுகளா இருக்கிற பிரசங்கம் பண்ணுகிறார். யோனா நினிவே பட்டணத்துல போய், மிஸ்டர் நினிவே, ஆண்டவர் உங்களை ஆசீர்வதித்து பிரியமானவர்களை அப்படி பேசல, எல நீ மனம் திரும்ப 40 நாளா உனக்கு கர்த்தர் கொல்ல போறாரு தான் பிரசங்கம் பண்ணினார். அப்படிப்பட்ட பிரசங்கத்திற்கு தான் வேதாகமத்திலே சத்து இருந்தது. அப்படிப்பட்ட பிரசங்கங்களை தான் வேதாகமத்திலே ஊட்டச்சத்தை கர்த்தர் வைத்திருந்தார். ஆனா இன்னைக்கு கிறிஸ்தவர்களாகிய நாமோ நமக்கு அப்படியே நீ மனக்கொண்டு திடமனதாயிரு, நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி உன்னை மகிமையில மேன்மையில இந்த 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 கதெல்லாம் இந்த கடைசி நாட்கள்ல ஆகாது.